இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். நமது ஆட்டுப்பண்ணையில் பல வகையான நோய் தடுப்பு மருந்துகள் மற்றும் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய லிவர் டானிக் மற்றும் சத்து ஊசிகள் பற்றி நாம் வந்து ஒவ்வொரு பதிவாக தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன்னாடி உள்ள பதிவுகளில் நாம் ஆட்டுக்கு கொடுக்கக்கூடிய லிவர் டானிக் பற்றி சொல்லியிருந்தோம். அதுக்கு அப்புறமா ஆட்டுக்கு குடற்புழு நீக்கம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்த மூணாவது பதிவாக இப்போ நாம் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தாது உப்பு கலவை, அப்புறம் தாது உப்பு கட்டி, இதை ரெண்டையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முதலாக பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா தாது உப்பு கலவை. இது பார்த்தீங்க அப்படின்னா இது மனித உபயோகத்திற்கு கிடையாது, இது வந்து ஆடுகளுக்கு மட்டும்தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மினரல் சால்ட் மிக்ஸ் அப்படின்னு சொல்லியே தான் போட்டிருப்பாங்க. அதாவது மினரல் சால்ட் மிக்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் அனைத்து வகையான கனிமங்கள், அப்புறம் வந்து தாதுக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சேர்ந்துருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ பாக்கெட்டாகவே நமக்கு வந்து இது கிடைக்குது. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா இது வந்து தாது உப்பு கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் என்ன அப்படின்னா தாது மினரல்ஸ் எல்லாத்தையுமே சேர்ந்து ஒரு கல் போன்ற அமைப்பில் உப்பு கட்டியாக வந்து இதை வந்து செஞ்சுருப்பாங்க. இதையும் நாம் வந்து ஆட்டு பண்ணையில் வந்து பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோவில இருந்தே கிடைக்கும். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா இது வடிவங்கள் வட்டமாக அப்புறம் சதுரமாக இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து இது வந்து கிடைக்கும். இதை வந்து நாம் எப்படி பயன்படுத்தணும், தாது உப்பு கலவையை நாம் எப்படி பயன்படுத்தணும், ரெண்டையுமே வந்து நாம் சரியான வழிமுறையில் பயன்படுத்தும் போது மட்டும்தான் அது நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரும். இந்த தாது உப்பு கட்டியை பொறுத்த அளவில் நாம் இந்த கட்டியில் நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஓட்டையில் ஒரு நூலையோ அல்லது ஒரு கயிறையோ கட்டி நாம் வந்து இதை ஆட்டு பண்ணையில் வந்து நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கட்டி தொங்க விட்டுறலாம். இந்த மாதிரி இதை கட்டி நம்ம தொங்க விடும் பொழுது இதை வந்து பெரிய ஆடுகளும் இதை வந்து நக்கி சாப்பிடும். அதே மாதிரி சின்ன குட்டிகளும் பார்த்தீங்க அப்படின்னா நக்கி சாப்பிடும். பெரும்பாலும் ஆட்டுப்பண்ணைகளில் வந்து பார்த்தீங்கன்னா தாய் ஆடு வளர்க்கக்கூடியவங்க இந்த மாதிரி கட்டியை வந்து நாம் வந்து பயன்படுத்தலாம். இது வந்து தாய் ஆடுகளுக்கு பயன்படாது. தாய் ஆடுகள் போடக்கூடிய இந்த குட்டிகளுக்கு வந்து இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது குட்டி ஆடுகள் வந்து பெரும்பாலும் வந்து மண்ணை தின்னு அது வந்து இறந்து போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது மண்ணை ஏன் சாப்பிடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து அந்த நாக்கில் அதனுடைய வாயில ஒரு நவநமப்பு இருக்கும். அதுக்காக தான் அது வந்து மண்ணை சாப்பிடும். இதை மாதிரி நீங்கள் தாது உப்பு கல்லை வந்து நம்ம கட்டி தொங்க விடும் பொழுது கண்டிப்பாக அந்த ஆட்டுக்குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாது உப்பு கல்லை வந்து நக்க ஆரம்பிக்கும். அதனால இது வந்து மண் சாப்பிடுவது வந்து நம்ம 100% வந்து குறைச்சிடலாம். அதனால ஆட்டுக்குட்டிகள் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி தாய் ஆடுகளுமே இதை வந்து சாப்பிடும் பொழுது அதற்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ஆட்டுக்குட்டிகளினுடைய நாக்கு மூலமாக இது வந்து இதை தாது உப்புகளை சாப்பிட்றதுனால இதில் வந்து கிருமி தொற்று அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வாயில் ஏற்படக்கூடிய புண், அப்புறம் வந்து தேவையில்லாத ஏதாவது நோய் தொற்று அது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சமே ஆறிடும். அதே மாதிரி இது வந்து நம்ம செம்மறி ஆடுகளுக்கும் நாம் வந்து தாது உப்பு கல்லை கொடுக்கலாம். ஆனால் பெரும்பாலும் செம்மறி ஆடுகள் தாது உப்பு கல்லை விரும்பி நக்கி சாப்பிடாது. அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில நாம தாது உப்பு கலவையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தில் நாம் சரியான ஒரு கால இடைவெளியில நாம் கலந்து கொடுக்கும் பொழுது ஆடுகளுக்கு அது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய கால் வளைதல், அப்புறம் அதற்கு ஏற்படக்கூடிய சத்து குறைபாடு எல்லாத்தையுமே இந்த தாது உப்பு கலவை சரி பண்ணி கொடுக்கும். இப்போ நாம் ஆட்டுக்கு வந்து பெரும்பாலும் கலப்பு தீவனமாக வாங்காம நாமே தனித்தனியாக துவரம் தூசி, பொரிகடலை, அப்புறம் உளுந்தங்குருணா, மக்காச்சோளம், அரிசி, புண்ணாக்கு எல்லாத்தையும் நாம் கலந்து ஆடுகளுக்கு கொடுக்கும் பொழுது அதனோடு தாது உப்பு ஒரு கையளவு நாம் சேர்த்து அதையும் நாம் கலந்து செம்மறி ஆடுகளுக்கும் வெள்ளாடுகளுக்கும் கொடுக்கலாம். பெரும்பாலும் வெள்ளாடுகளுக்கு நாம் இதை கொடுக்கும் பொழுது அதுக்கு பால் சுரக்கக்கூடிய தன்மை அதிகரித்து ஆடு குட்டிகளுக்கு நல்லாவே பால் கொடுக்கும். இதே மாதிரி நாம் செம்மறி கிடாக்களுக்கு கொடுக்கும் பொழுது அதனுடைய எடையை பொறுத்த அளவில் சீராக உயரும். அப்படி சீரான அளவில் அது எடை உயரும் பொழுது ஆட்களுக்கு ஏற்படக்கூடிய கால் வளைதல் பிரச்சனை எதுவும் ஏற்படாது. வெள்ளாடுகள் இந்த தாது உப்பை தனியாக நீங்கள் தண்ணியில் கலக்கி கொடுத்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அந்த தண்ணீரை குடிக்காது. அதற்கும் நாம் இந்த மாதிரி அடர் தீவனத்தில் கொஞ்சமாக கலந்து அதை வைக்கும் பொழுது வெள்ளாடுகள் இதை ரொம்பவே விரும்பி சாப்பிடும். இப்படி தாயாடுகள் அதை விரும்பி சாப்பிடுறது மூலமாக நான் முதல்ல சொன்ன மாதிரி அதற்கு பால் சுரக்கக்கூடிய தன்மை அதிகரிக்கும். இதனால் குட்டிகள் நல்லா பால் குடித்து வேகமாக வளரும். செம்மறி ஆடுகளை பொறுத்த அளவில் தாது உப்பு கலவை அதற்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். என்னுடைய அனுபவத்தில் நாங்கள் சுமார் ஒரு 2 ஆண்டுகளாக இந்த தாது உப்பு கலவையை அடர் தீவனத்தில் கலந்து நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எதனால் இதை நாம் கலந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பெரும்பாலும் தாது உப்பு கலவைகள் கால்நடை மருத்துவமனைகளில் இலவசமாகவே நமக்கு கிடைக்கும். அதனால் நாம் இதை வாங்கி ஆடுகளினுடைய அடர் தீவனத்தில் கலந்து கொடுக்கும் பொழுது ஆடுகளினுடைய எடை உயர்வதால் நமக்கு லாபம் பெருமளவு கிடைக்கும். அதிக அளவு லாபம் கிடைக்கவில்லை அப்படின்னாலும் நமக்கு ஏற்படக்கூடிய சத்து குறைபாடு, அப்புறம் ஆடுகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவை கூடும். தாது உப்பு கட்டியும் தாது உப்பு கலவையை பொறுத்த அளவில் இது நோய் எதிர்ப்பு மருந்தாக செயல்படாது. இது ஆட்டினுடைய வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு பொருளாகவும் ஆட்டிற்கு நல்ல ஒரு சத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் மட்டும்தான் இது பயன்படும். இதை ஆடுகளுக்கு நாம் கொடுப்பதால ஆடுகளுக்கு எந்த ஒரு நோய் தாக்குதலும் தடைபடாது. ஆடுகளுக்கு நோய் தாக்குதல் ஏற்பட்டாலும் தாங்கக்கூடிய சக்தி வேணா அதிகரிக்குமே தவிர இதை சாப்பிட்றதுனால ஆடுகளுக்கு நோய் வராது அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. பெரும்பாலும் நீங்கள் தாது உப்பு கலவையை ஆடுகளுக்கு முதல்ல கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது குறைந்த அளவில் தீவனத்தில் கலந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். அதற்கு அப்புறமா அதனுடைய அளவை நாம் படிப்படியாக கூட்டும் பொழுது மட்டும்தான் ஆடுகள் அதை சாப்பிடும். நீங்கள் முதல்லையே அதிக அளவில் தாது உப்பை அடர் தீவனத்தில் கலக்கும் பொழுது அது அதை சாப்பிடாது. இந்த மாதிரி குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாது உப்பு கல்லை விரும்பி நக்கி சாப்பிடும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அடுத்த பதிவில் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய சத்து ஊசிகள் அப்புறம் சத்து மருந்து பற்றி நாம் தெளிவாக பார்க்கலாம். நன்றி.